மனைவி பேசியதை கேட்ட சின்னசாமியின் மனதில் இடி விழுந்தது போல் இருந்தது. அதெல்லாம் எனக்கு தெரியாது, நமக்கும் வயசாகிக்கிட்டே போகுது. நம்ம காலத்துக்கு அப்புறம் இந்த 8 ஏக்கர் நிலத்துல வேற யார் வந்து விவசாயம் பண்ண போகிறாங்க? அங்கே என்னோட ஒரே பையன் வீடு இல்லாமல் கஷ்டப்படுறான். பேசாம நிலத்தை விற்று பணத்தை கொடுங்க, என் பிள்ளையும் பேரனும் சந்தோஷமாக இருக்கட்டும். உள்ளூர் புரோக்கர் பொன்னுசாமி இடத்தை விற்கச் சொல்லி தொடர்ந்து போட்ட தூபம் மெல்ல செல்லாயியின் வார்த்தைகளில் வெளிவந்தது. மனைவி பேசியதை கேட்ட சின்னசாமிக்கு கடும் எரிச்சல் வந்தது. இதை பாரு செல்லாயி, நீ ஏதாவது புரிஞ்சுதான் பேசுறியா, இல்லை தெரியாம உளறியா என்ற சின்னசாமியின் குரலில் கோபம் கொப்பளித்தது. இதை பாரியா, அடுத்த மாதம் என் பையனுக்கு சென்னையில் வீடு வாங்கியே ஆகணும். இல்லைனா என்னை நீ உயிரோட பார்க்க முடியாது என்றாள் செல்லாயி திட்டவட்டமாக. சென்னையில் வீடு வாங்குவது என்பது அவ்வளவு சுலபமான காரியமா? அவ்வளவு பணம் கொடுத்து வாங்கினாலும் இங்கே கிராமத்தில் இருக்கும் நிம்மதிதான் அங்கே கிடைக்குமா? சின்னசாமி பலத்த யோசனையுடன் நிலத்தை பார்த்தார். நடுவில் பம்ப் செட், தண்ணீர் தொட்டி, தண்ணீர் தொட்டியிலிருந்து தண்ணீர் சலசலவென்று ஓடும். இரு கரைகளிலும் வரிசையாக தென்னை மரங்கள். ஒவ்வொரு வருஷமும் குறைந்தபட்சம் 1000 தேங்காய்கள் வரை காய்க்கும். கரையில் நின்று பார்த்தால் நெற்பயிர் பச்சை பசேலென்று காற்றில் அசையும் அழகே அலாதியாக இருக்கும். பம்ப் செட்டிலிருந்து 10 அடி தூரம் தாண்டி 8 சதுரத்தில் அமைப்பாய் ஒரு ஓட்டு வீடு கட்டியிருந்தார். ஓட்டின் மேல் புடலங்காய், அவரைக்கொடி, பாவக்காய் பந்தல், மல்லிகை செடி என்று விதவிதமான செடி கொடிகள் படர்ந்து பார்க்கவே ரொம்பவும் ரம்மியமாக இருக்கும். வீட்டை ஒட்டி தொழுவம் அமைத்து அதில் 2 கறவை மாடுகள் வளர்த்து வந்தார். எப்பவும் 10 கோழிகள் கெக் கெக் என்று கத்திக்கொண்டு தோட்டத்து கரையானை மேய்ந்து கொண்டிருக்கும். சின்னசாமி நினைவு தெரிந்த நாளிலிருந்து அரிசி வெளியில் வாங்கியதில்லை, எல்லாம் இந்த வயலில் விளைந்ததுதான். இந்த வயலை போய் விற்பதா என்பதை சின்னசாமியால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. இந்த வயலில் வந்த வருமானத்தை வைத்துதான் ஒரே பையனை படிக்க வைத்தார். அவனும் நன்றாகத்தான் படித்தான். கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி வேலைக்கும் போய்விட்டான். எல்லாம் நன்றாகத்தான் போய்கொண்டிருந்தது. அலுவலகத்தில் வேலை செய்யும் ஒரு வடக்கத்திய பெண்ணை காதலித்து கல்யாணம் செய்யும் வரை.
வயசு கோளாறு. அழகான பெண்ணை பார்த்தவுடன் புத்தி தடுமாறி போனான். அப்புறம் அரை மனதோடுதான் கல்யாணம் செய்து வைத்தார் சின்னசாமி. ஆரம்பத்தில் செல்லாயிக்கும் இந்த திருமணத்தில் அவ்வளவு ஈடுபாடில்லை. ஆனால் பேரன் பிறந்ததும் செல்லாயியிடம் முன்னைவிட அதிக பாசம் வந்து ஒட்டி கொண்டது. அந்த பாசம்தான் நிலத்தை விற்றாவது பையனுக்கு வீடு வாங்கி கொடுக்க வேண்டுமென்று பேச வைத்தது. இனிமேல் செல்லாயியிடம் பேசி பிரயோஜனமில்லை, பையனிடமே பேசினால்தான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு ஏற்படும் என்று எண்ணி பையனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டார் சின்னசாமி. என்னப்பா நல்லா இருக்கீங்களா என்றது எதிர்முனையிலிருந்து பையனின் குரல். நல்லா இருக்கேன், நீ எப்படிப்பா இருக்க என்றார். நல்லா இருக்கேன்பா, நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே ஃபோன் பண்ணிட்டீங்க. 40 லட்சம் ரூபாய்க்கு அப்பார்ட்மெண்ட் ஒன்று விலைக்கு பேசி 1 லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்பா. Car parking, swimming pool, health club, gym எல்லாம் காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்கு. பேங்கில் 20 லட்சம் ரூபாய் லோன் தருவாங்க. மீதி பணத்தை நீங்க தான் எப்படியாவது ஏற்பாடு பண்ணி தரணும் என்றான். பையனின் குரலில் சந்தோஷம் தெரிந்தது. சின்னசாமி அவன் சந்தோஷத்தை கெடுக்க விரும்பாமல் சரிப்பா பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அமைதியாக போனை வைத்தார். இனிமேல் பையனிடமோ மனைவியிடமோ பேசி பிரயோஜனமில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. நிலத்தை விற்று பையனுக்கு தேவையானதை கொடுத்துவிட்டு மீதி பணத்தை ஏதாவது வங்கியில் போட வேண்டியதுதான், வரும் வட்டி பணத்தில் மீதி காலத்தை ஓட்ட வேண்டியதுதான் என்று நினைத்த போதே சின்னசாமியின் கண்களிலிருந்து கண்ணீர் வரத் தொடங்கியது. நிலம் விற்கப் போவதை பற்றி கேள்விப்பட்டவுடன் உள்ளூர் புரோக்கர் பொன்னுசாமியின் மனம் ஆனந்தத்தில் துள்ளி குதித்தது. ஒரு வருடமாக தான் போட்ட திட்டம் பலித்து விட்டதை எண்ணி சந்தோஷத்தில் மிதந்தான். சுறுசுறுப்பாக ஆட்களை அழைத்து வர ஆரம்பித்தான். அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுபவர்களும் ரியல் எஸ்டேட்காரர்களும் சின்னசாமியின் இடத்தை பார்வையிட ஆரம்பித்தனர். ஒரே வாரத்தில் எல்லாம் முடிந்துவிட்டது. கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் கைமாறிய போதும் சின்னசாமியால் சந்தோஷமாக இருக்க முடியவில்லை. அவ்வளவு பணத்தை பார்த்தும் மனதில் எல்லளவும் மகிழ்ச்சி ஏற்படவில்லை. நடைப்பிணம் போல ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்து நீட்டிய பத்திரத்தில் கையெழுத்துக்களை போட்டு கொடுத்தார். பையனும் செல்லாயியும் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டனர். ரிஜிஸ்டர் ஆபீஸிலிருந்து வீட்டிற்கு வந்தவுடன், எங்க இடத்தை விற்றதை நினைச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க, நல்ல காரியத்துக்காகத்தானே விற்றோம், போய் கையை கழுவிக்கிட்டு வாங்க சாப்பிடலாம் என்று கணவருக்கு ஆறுதல் சொல்ல முற்பட்டாள். இரு, கடைசியாக ஒரு முறை நிலத்தை பார்த்துட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு மெல்ல தோட்டத்து பக்கம் சென்றார் சின்னசாமி.
தென்னை மரத்தையும் செடி கொடிகளையும் பார்த்த சின்னசாமியின் கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. பணத்திற்காக பெற்ற அன்னையை வேறு யாருக்காவது விற்க மனம் வருமா? அல்லது தான் தூக்கி வளர்த்த பிள்ளையை தான் அடுத்தவர்களுக்கு தத்து கொடுக்க முடியுமா? இவ்வளவு காலம் தான் உருவாக்கிய நிலத்தை இழந்த சோகத்தை சின்னசாமியால் தாங்க முடியவில்லை. வெகு நேரமாக சந்தேகமடைந்த செல்லாயி கணவன் வராததால், எங்கடா இந்த மனுஷனை இன்னும் காணோம், போய் சாப்பிட கூப்பிட்டு வா என்றாள் மகனிடம். தோட்டத்தில் தந்தையை தேடி வந்த மகனுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. சின்னசாமியின் உயிரற்ற உடல் மண்ணில் கிடந்தது. மூடியிருந்த அவரது வழக்கை ஒரு பிடி மண்ணை இறுக்கமாக பிடித்து கொண்டிருந்தது. குப்புற கிடந்த சின்னசாமியின் மூக்கு அந்த மண் வாசனைக்காக ஏங்குவது போல் தோற்றமளித்தது. ஐயையோ, அப்பா நம்மளையெல்லாம் விட்டுட்டு போயிட்டாருமா என்ற மகனின் அலறலை கேட்டு ஓடி வந்தாள் செல்லாயி. சுவாரஸ்யமான கதைகளை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.